பொதுமக்களுக்கான காவல்துறையோட எச்சரிக்கை பதிவு தான் இது. நமக்கு நிறைய கால்ஸ் வரும். இந்த கம்பெனி கால்ஸ், விளம்பரதாரர்கள் பண்ணக்கூடிய கால்ஸ்ன்னு சொல்லி நிறைய கால்ஸ் வரும். நம்ம எல்லாத்தையும் அட்டன் பண்ணுவோம். அது மாதிரி ஒன் ஃபோர் ஜீரோ என்ற எண்ணிலிருந்து தொடங்கக்கூடிய கால்கள் வந்தால் யாரும் அதை அட்டன் பண்ணாதீங்க. அட்டன் பண்ணி நீங்கள் பதில் சொன்னீங்க அப்படின்னா அடுத்த மூணு நாலு நிமிஷத்துக்குள்ள உங்க அக்கௌண்ட்ல இருக்க அனைத்து பணங்களும் அபகரிக்கப்படும். அதனால உஷாரா இருங்க. இது போல எண்ணிலிருந்து கால்கள் வந்தால் கால் அட்டன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி மும்பை காவல்துறை நம்ம எல்லாருக்கும் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. பல பேர் சொல்லலாம், என் வங்கியில அக்கௌண்ட்ல பணமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இருந்தாலும் உங்களுடைய பர்சனல் விஷயங்கள், போன்ல சேவ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அனைத்து தரவுகளும் அவங்க பதிவிறக்கம் பண்ணி உங்களை பிளாக்மெயில் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால அதுபோல எண்ணிலிருந்து வந்தா நீங்க யாரும் போன் அட்டன் பண்ண வேணாம். நான் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கால்ஸ் அட்டன் பண்ணி பணத்தை இழந்திருக்கோம். யாரும் உஷாரா இருங்க.